வணக்கம் யூடியூப் நண்பர்களை, Unique Autocare உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இப்போது இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கபீரா எலக்ட்ரிக் மொபிலிட்டி அதனுடைய பேட்டரி வந்து பார்த்துருந்தோங்க. ஒரு எலக்ட்ரிக் மோட்டார் சைக்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி டூ அதாவது seventy six volt fifty four A H. So இதை வந்து இதில் என்ன ஃபால்ட் இருந்ததுன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரூப் வந்து போயிட்டு இருந்ததுங்க. லாஸ்ட் டைம் வந்து நம்ம டிஸ்சார்ஜிங் ஒரு வீடியோலாம் போட்டிருப்போம். அதில் டுவெண்ட்டி சீரீஸ் வந்து அதாவது இருபதாறு சீரீஸ் வந்து போயிடுச்சு. அந்த செல்ஸையும் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம். இப்போ ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஐம்பத்தி நாலு ஏஹெச்சுக்கு இப்போ எவ்வளோ ஏஹெச் நம்மளால் ரெக்கவரி பண்ணியிருக்க முடியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஸோ இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எஸ்ஓசி இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி வோல்ட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போது எந்த கரண்ட் எந்த மூமெண்ட்டும் இல்லைங்க, சார்ஜ் அண்ட் டிஸ்சார்ஜ் எதுவும் இல்லை. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா remaining capacity forty seven A H, அதாவது நாற்பத்தி ஏழு ஏஹெச் தான் வந்து இதில் வந்து ரெக்கவர் பண்ண முடிஞ்சுது. ஸோ ஐம்பத்தி நாலு ஏஹெச்சுக்கு ஓகேங்களா. ஸோ மீதி எல்லாமே வந்து யூஸபிள். ஒன்று கஸ்டமர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கணும், இல்லை அப்படின்னா இந்த பேட்ரி பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ யூஸ் பண்ணி அவ்வளோ ஏஜ் கம்மியாகாது. ஏன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து தான் ஆகுதுங்களா இந்த வண்டி. மேபி இந்த பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அதாவது மிஸ்மேட்சிங் கெப்பாசிட்டி செல்ஸ்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நல்ல ஒரு ப்ராப்பர் கெப்பாசிட்டி ப்ராப்பர் டெஸ்டிங் பண்ணி இந்த பேக் பண்ணலன்றது வந்து இதுலேருந்து தெரியுதுங்க. அதனால் இம்பேலன்சஸ்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. ஸோ மேக்ஸிமம் இந்த ஏஹெச் நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜிங் ஓகே ஆனில் இருக்குது. அடுத்து வந்து பேலன்சிங் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ வந்து பேலன்ஸ் பண்ணிகிட்டு இருக்குங்க ஓகேங்களா. இதில் செல் குரூப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஏஹெச் வந்து உங்களுக்கு வித்தியாசம் இருந்திருக்கும். அந்த இருபதாவது சீரியஸில் அதாவது நம்ம டுவெண்ட்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நம்ம டுவெண்ட்டி பாருங்கள், அது ரொம்ப லோ வோல்டேஜில் இருந்ததுங்க. இப்போ எல்லாமே ஆல்மோஸ்ட்டு ஈவன் வந்துச்சு பாருங்க. எல்லாமே three point three three point three எல்லாமே ஆல்மோஸ்ட் த்ரீ பாயிண்ட் த்ரீ வந்துடுச்சுங்க. ஸோ இது வந்து ஓகே. ஸோ இப்போது நம்ம டெஸ்ட் பண்ணதில் வந்து டிஸ்சார்ஜ் அண்ட் சார்ஜிங் டெஸ்ட் பண்ணதில் so forty seven A H. So இந்த பேட்டரியை வந்து ஸோ இப்போ யூஸ் பண்ணிக்கலாம் மேபி. ஆனால் இது வந்து திருப்பி ஃபால்ட்டு வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக வந்து ஃபால்ட் வரும். ஏன்னா வந்து நிறைய மிஸ்மேச்சஸ் கெப்பாசிட்டி செல்ஸ் வந்து இருக்கிறதுனால ஸோ இதில் வந்து கண்டிப்பாக அந்த ப்ராப்ளம் வரும். ஸோ இப்போ அதுக்காக இந்த பேட்டரியை கம்ப்ளீட்டாக பிரிச்சுலாம் ரெடி பண்ணால் அதனுடைய காஸ்ட்லாம் எங்கேயோ வந்து போயிடும். ஸோ அதுக்கு பதில் ஸோ என்ன ஃபால்ட் இருக்கோ அந்த ஃபால்ட்டை ரெக்கவர் பண்ணி அடுத்து இதை மூவ் பண்ணுறது தான் வந்து பார்க்கணும். ஏன்னா வந்து ஒரு புது பேட்டரி ஸோ எவ்வளோ இஷ்யூஸ் இருக்குது அப்படின்றது வந்து இது உங்களுக்கு ஒரு example. So proper method proper testing இல்லாமல் பேக் பண்ணால் இந்த மாதிரி புது பேக்கும் ஃபெயிலியர் ஆகுன்றது இது ஒரு இந்த வீடியோ உங்கள் இன்ஃபர்மேட்டிவ் இன்ஃபர்மேஷன் வீடியோ. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends.